அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பணத்தின் விதிகள் மிக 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 முக்கியமான விதிகள் 3. இது அந்த ஒரிஜினலாக அந்த புக்கில் பார்த்திங்கன்னா 5 விதிகள் இருக்கும். இது நமக்கு 3 விதிகள் தான் நம்ம ரொம்ப பேசுவோம். அதுக்கு முன்னாடி அது ஒரு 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 கதையை சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். அது என்னென்னா வந்து இது வந்து ஒரு ஐரோப்பிய கண்டத்தில் நடந்ததாக எழுதப்பட்ட ஒரு கதை. நல்ல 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 சேலான ஒரு புக்கு. லைக் எப்படி ரகசியம் மாதிரி இந்த புக்கும் நல்லா சேலானது. அதில் ஒரு பெரிய செல்வந்தர், அவர் தன்னுடைய அடுத்த தன்னுடைய நிர்வாகத்துக்கு அடுத்த யாரை நியமிப்பது அப்படின்னு வரும்போது, பொதுவாக அந்த ஊர் வழக்கப்படி அவர் கூட யார் இருக்காங்களோ அந்த பையனுக்கு தான். இப்போ சப்போஸ் 5 பையன் இருக்காங்க, அதில் ஒரு பையன் தான் அப்பாவோட இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறான்னா அவனுக்கு தான் எல்லா சொத்தும் போகும். அப்பாவுக்கு அதில் விருப்பம் இல்லை. எனவே என்ன பண்ணுறாருன்னா, அந்த பையனை கூப்பிட்றார். கூப்பிட்டு, உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன், நீ 3 வருடமோ 4 வருடமோ எடுத்துக்கோ, தவறில்லை. ஒரு மூட்டை முழுவதுமாக தங்க நாணயங்கள், இன்னொரு மூட்டையில் என்னோடய அனுபவங்கள், நீ இங்கிருந்து போயிடு, என்னோடய அனுபவங்களை படித்துக்கொள், அந்த நான் உன்கிட்ட ஒரு மூட்டை நாணயம் தங்க நாணயம் கொடுக்குறேன், அது வரும்போது 3 மூட்டையாக நீ எடுத்துகிட்டு வரணும். நேர்மையாக இருக்கணும், தொழில் நியாயமாக இருக்கணும், மக்களை ஏமாற்றி எந்த விதத்துலையுமே ஆசை வார்த்தைகள் சொல்லி சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறையை சொல்லி அவனை அமுச்சு விட்ருவார். போகும்போது முதல்ல என்ன பண்ணுவான்னா, அந்த பையன் நடந்து போக முடியாது இல்லையா, ஒரு 4-5 குதிரை, நல்ல அரேபிய குதிரைகள் வாங்கிப்பான் அவன். ஏன்னா வந்து அவன் கூட ஒரு 4-5 பேர் வேணும், வேலையாட்கள் வேணும், தூக்கிறதுக்கு, இறக்கிறதுக்கு, கழுவுறதுக்கு, பெருக்கிறதுக்கு, அது மாதிரி ஆட்களை ரெடி பண்ணி வச்சுப்பான். எல்லோரும் போயிட்டே இருப்பாங்க, பயணப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ பயணப்படும்போது 3 இடங்களில் 3 வெவ்வேறு மனிதர்கள் ஒரே விஷயத்த சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட பணம் இல்லை, யாரோ அந்த புண்ணியவானுக்கு அந்த லக்கு கிடைக்கும் போது ஒருத்தன் கொடுத்து வைத்தவன் யாரோ அதை மட்டும் பண்ணிட்டான்னா அவன் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவான் அப்படின்னு ரெண்டாவது. மூணாவது ஒருத்தன் வந்து அது இருந்தால் போதும், ஒரு நொடியில் இங்கிருந்து 1000 கிலோமீட்டர் போயிடலாம், 10,000 கிலோமீட்டர் போயிடலாம், எவ்வளோ தூரம் வேணால் போகலாம், நினச்ச நேரத்தில் வந்து அது நம்மளை அடுத்த கட்டம் கொண்டு போயிடும், அடுத்த நினைத்த ஊருக்கு கொண்டு போயிடும். அது இருந்தால் எப்படி சம்பாதிக்கலாம் பிஸ்னஸில் அப்படின்னு சொல்லி 3 பேருமே வெவ்வேறு விஷயங்களை பேசுவார்கள். இவனுக்கு வந்து ஒரு 3 பேருமே ஒரு ஹோட்டல், இவன் வந்து போய் காஃபி சாப்பிட்றதுக்காக நிறுத்துவான், தம் அடிக்கிறதுக்காக நிறுத்துகிற இடத்துல, அப்புறம் வந்து பசிக்காக நிறுத்துகிற இடத்துல, இந்த 3 சம்பவங்கள் நடக்கும். இவன் வந்து என்ன அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்ககிட்ட கேட்பான். அப்போ கடைசியாக பேசுகிறவர்கிட்ட, ஐயா நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதுவா வேணாம் வேணாம், நீ சின்ன பையன் உன்கிட்ட சொல்லி என்ன போகுது அப்படின்போது, இல்லை இல்லை நீங்கள் கட்டாயம் சொல்லணும், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் 100 தங்க காசு தரேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, நல்ல பையனாக இருக்க, பெரிய இடத்து பையனாக இருக்க, நான் சொல்கிறேன், ஆனால் அது வெளில யார்ட்டையும் சொல்லக்கூடாது, இது வந்து ரேரான விஷயம், ரேரான பீஸு, நம்ம அப்படியே சதுரங்க வேட்டை படம் மாதிரி தான். ஒரு பறக்கும் குதிரை இருக்கின்றது, அதை ஏறி உட்காந்தா நினச்ச இடத்துக்கு உன்னை கொண்டு போயிடும். ஆனால் உன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்காது வாங்கிறதுக்கு, முதல்ல அவன் விற்க மாட்டான், அவன் வந்து ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, நீ சின்ன பையனாக இருக்க, நீ வாங்கி என்ன பண்ண போகிற? இல்லை இல்லை எனக்கு கட்டாயம் வேணும், எங்கள் அப்பா என்னை வந்து வியாபாரம் பண்ண சொல்லியிருக்காரு, அப்போ வியாபாரம் பண்ணணுன்னா நிறைய இடத்துக்கு போகணும், நினச்ச இடத்துல இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போனோன்னா வியாபாரம் நல்லா பண்ணலாம்ல, எனக்கு எப்படியாவது குதிரையை வாங்கி கொடுன்னு கையில் காலில் விழுந்து கெஞ்சுவான். சரி போனால் போதுன்னு சொல்லிட்டு அவன் கூட்டு போய் அந்த ஒரு குதிரைக்காரனை பார்த்து, இவன் வந்து அவன் காலில் விழுந்து, அந்த புரோக்கர் அவன் காலில் விழுந்து, தயவுசெய்து இவனுக்கு குதிரையை விற்றுருங்க, இவன் நல்லவன், இவன் சின்ன பையன் நல்லா வருவான், நல்லா ஆசீர்வாதம் பண்ணி விற்றுருங்க அப்படின்போது அவரும் வந்து வேறு வழி இல்லாமல் இவங்க சொல்கிறாங்கன்றக்காக நான் இவர் சொல்கிறான்றக்காக நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குதிரையை கொடுத்துருவார். கிட்டத்தட்ட பாதி தங்க நாணயத்தை வாங்கிடுவாங்க. அவர் மூட்டையில் இருக்க பாதி நாணயத்தை அவர் வாங்கினதுக்கப்புறம் தான் குதிரையை வாங்க முடியும். குதிரையை வாங்கி அவர் சொல்லிடுவார், நீ இப்போ புதுசாக வாங்கியிருக்க, 20-25 நாள் ஆகும், அதை பயிற்சி எடுத்து உடனே அது வந்து பறக்காது, உடனே வந்து போயிடாது. அதாவது இப்போ நான் உனக்கு நான் வந்து பரிசோதித்து காமிக்கணும்னா நீங்கள் யாரும் இருக்கக்கூடாது, அது எனக்கு மட்டும்தான் தெரிந்த உண்மை, உங்கள் முன்னாடி அதை நான் காமிச்சேன்னா அது செயலிழந்து போயிடும், நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் இந்த வழிமுறைகள் இந்த மந்திரங்கள்லாம் சொல்லுங்கள், சொன்னதுக்கப்புறம் 20 நாள் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னோடனே இவனும் மகிழ்ச்சியாக அந்த குதிரையை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அவன் தங்கியிருந்த இடத்துக்கு போய் நல்லா சாப்பாடு அவன் சொன்ன மாதிரி போட்டு நல்லா சாப்பிட்றான். நல்லா சாப்பாடு போடுறான். அந்த குதிரை நல்லா சாப்பிடுது. ஆனால் 20 நாள் கழித்து அது பறக்கலை. அப்போ தான் அவனுக்கு வந்து ஏன் பறக்கலைன்னு வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கும்போது, ஐயோ அறிவு இருக்காய்யா உனக்கு, என்றைக்காவது குதிரை பறந்து பார்த்துருக்கியா, இதெல்லாம் புராண காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், சரியான முட்டா பையலாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவனை செம்ம திருந்துட்டுவார். ரெண்டாவது வந்து இது என்றைக்கு வேணால் செத்து போய்டும் அந்த குதிரை, இதை போய் வந்து இது வந்து 100 ரூபா கூட பெறாது, இதை வந்து போய் நீ வந்து 10 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன் நான் சொல்கிறிய, அறிவு இல்லையா உனக்குன்னு திட்டுவார். இவன் அப்படியே பல்ல கடிச்சுப்பான். ஐயோ என்னடா இது இப்படி போயிடுச்சே, சரி பரவாயில்ல போனது போட்டோம், நம்மகிட்ட தான் மிச்ச பணம் இருக்குது, அதை வச்சு ஏதாவது தொழில் பண்ணலான்னு நினைப்பான். அப்படி தொழில் பண்ணலான்னு அதுக்காக தொழில் நகரங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது அப்போ தான் தெரிய வரும், அந்த முதல்ல சொன்னவன், ரெண்டாவது சொன்னவன், மூணாவது சொன்னவன், குதிரை விற்றவன் எல்லாருமே கூட்டாளிகள், இவனை ஏமாற்றிருக்காங்க, ஆசை வார்த்தைகள் சொல்லி நயவஞ்சக வார்த்தைகள் சொல்லி இவனை ஏமாற்றிருக்காங்க, சதுரங்க வேட்டை பட பாணியில் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோன்றது அவனுக்கு புரிஞ்சு போயிடும். என்ன பண்ணுறது, ஏமாந்தாச்சு, இனிமேல் போய் பணமும் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, நம்ம போய் இது யாருக்காவது வழக்கு தொடுத்தோன்னா அதுக்கு நேரம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் என்ன சொல்கிறது, ஆடை காணும்னு வழக்கு தொடுத்தோன்னா அப்புறம் இருக்கிற யானையை விற்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துடும். நேரம் வரையும் எல்லாத்துக்கும் மேலே நம்மளை கேவலமாக காரி துப்பி கழுவி ஊற்றுவாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடான்னு சொல்லி திட்டுவாங்க, இது அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு அவன் பேசாமல் இருந்துருவான். அடுத்து வேறு ஊரில் வந்து ஒரு தகவல் வரும். ஒரு நல்ல நண்பன் இவன் கூடவே இவன் ஊரே சேர்ந்தவன். அவன் வந்து என்ன சொல்லுவான்னா, அந்த ஊரில் அந்த கடை விற்பனைக்கு இருக்கின்றது, நம்ம வாங்கிடலாம், எனக்கு அந்த தொழில் தெரியாது, எனக்கு தெரியும், நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சும்மா தானே இருக்கேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இருந்த எல்லா பைசாவும் போட்டு அந்த தொழில் நிறுவனத்தை வாங்கிடுவாங்க. ஆனால் இவன் எவன் வந்து வாங்குன்னு சொன்னால் அவன் முழு சோம்பேறி, கடைக்கு வர மாட்டான், சாப்பிடுவான் தூங்குவான், சாப்பிடுவான் தூங்குவான், இப்படியே தான் கிடப்பான். இவன் சும்மா வெக்ஸாகி போயிட்டு ஒரு நேரத்தில் வந்து அது நடத்தினா நம்ம கடன்காரன் ஆகிடுவோன்ற சூழ்நிலை வரும்போது வந்த விலைக்கு விற்றுட்டு ஒரு 100 பொற்காசு 200 பொற்காசு தேர அளவுக்கு தான் அவனுக்கு இருந்தது. விட்டா போதும்னு அதை விற்றுட்டு முதல்ல கடன் இல்லாமல் இருப்போம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சிட்டு யோசிச்சு பார்ப்பான், என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவனுக்கு ஞாபகம் வரும், அவங்க அப்பா வந்து சொன்னார்ல, இது நான் என்னோடய அனுபவத்தை படி, அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நீ இந்த தங்க காசை உபயோகப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவுடைய அனுபவங்களை படிக்காமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை தொடர்ந்து அந்த அனுபவங்களை படிக்க ஆரம்பிப்பான். அதில் 5 விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கும். முதல் விஷயம் என்னென்னா, ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும், ஏமாற்றுவர்கள் அந்த சூழ்ச்சியாளர்கள் உன்னை சுற்றி எப்போதுமே இருப்பார்கள். கவனமாக இருக்க வேணும். நீ கவர்ச்சியாக பேசி ஏமாற்றுவார்கள். முழு விவரம் தெரியாமல் நீ பணத்தை போட்டனா இழக்க நேரிடும். ஒன்று. ரெண்டாவது, போதுமான அனுபவம் இல்லாத தொழிலில் திறமையான கூட்டாளி இல்லாமல் தொழிலில் இறங்குவது மிகப்பெரிய தவறு. மூன்று, இதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ரெண்டை முடிச்சிருவோம். என்னென்னா வந்து ஆசை வார்த்தைகள் சொல்லுவாங்க, சூழ்ச்சியாளர்கள் நம்ம சூழ்ந்திருப்பாங்க, ஏமாற்றுவாங்க. இது எனக்கு நடந்திருக்கு. நான் உங்களுக்கே சொல்லியிருக்கேன். ஒரு இடம் வாங்கும்போது ஆல்மோஸ்ட் சூழ்ச்சி பண்ணி தான் அந்த இடம் விற்கப்பட்டது. அதை வந்து பதிவு பண்ணி கொடுக்க வேண்டிய அதிகாரிக்கும் என் மூலமாக ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது. ரொம்ப ஆசை வார்த்தைகள், இது வந்து சூப்பர் கீப்பர்லாம் சொல்லி முதல்ல வந்து 2 கட்டு 100 ரூபாய் ஒரிஜினல் கட்டு வச்சுட்டு கீழே எல்லாம் வந்து டூப்ளிகேட் கட்டு வைக்கிற மாதிரி சினிமாவில் அதில் வந்து சில உட்குத்துலாம் வச்சு பண்ணதெல்லாம் வந்து நான் ஏமாந்துருக்கேன். நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், இல்லை அசிங்கப்படல, வேதனைப்படல. இந்த கதை எனக்கு பொருத்தமான கதை. இது ஏன் எனக்கு சொல்கிறன்றதுக்கு காரணம் இருக்குது. அது இன்றைக்கி நான் சொல்லலை, நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். இந்த கதை வந்து ஒரு மனிதனை புரட்டி போடுமானா நிச்சயமாக புரட்டி போடும். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, உங்களோட வாழ்க்கை பிரயாணத்தில் உங்களை சுற்றி சூழ்ச்சியாளர் இருப்பார்கள், ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். நீங்கள் கவனமாக இருக்கணும். நேற்று கூட என்கிட்ட ஒரு நண்பர் வந்து சொன்னார், ஒருத்தர் வந்து வீடு கட்ட கொடுத்தேன், நான் ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டேன். அவர் ஒரு மனைவியும் சொன்னாங்க, நல்லது, எதனால் அவர் கொடுத்தீங்க? உங்கள் குழுவில் இருக்காருன்னு சொல்லிட்டு. என்னோடய குழுவில் இருக்கார், உண்மைதான். நேற்று இருந்தார், இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்னிடம் கேட்டீர்களா அப்படின்னு கேட்டேன். கேட்கல. அப்போ நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? இது வந்து எல்லா இடத்துலையுமே இது பொருந்தும். இந்த சூழ்ச்சியாளர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே இருப்பார்கள், நம்ம கூடயே பிரயாணப்படுவார்கள். அவர்கள் வந்து ரொம்ப அழகாக வலைப்பின்னல்களை நமக்கு எதிராக பின்னி வைத்து விடுவார்கள். நாமும் வந்து எப்படி மீன் வந்து புழுக்கு ஆசைப்பட்டு தூண்டில் மாட்டுதோ வாயை திறந்து அதே போல் நாமளும் மாட்டிப்போம். அப்போ நீங்கள் இந்த கதையில் சொல்வது போல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாவது விஷயம், நீங்கள் தொழில் துவங்க போகிறீங்க. பெரிய ஆளாக பணக்காரன் ஆகணும்னா தொழில் துவங்கினா தான் முடியும். நான் அரசாங்க வேலைக்கு போகிறேன், பேங்க்கில் மேனேஜராக இருக்கேன், டீச்சராக இருக்கேன்னா மிஷன் இம்பாசிபிள். அதை நீங்கள் என்றைக்கு உதவுறீங்களோ அன்றைக்கி தான் பணக்காரன் ஆவீங்க. அப்போது அந்த இடத்துல தொழில் துவங்கணுன்னா அதுக்கு போதுமான அறிவு இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது, நம்ம வந்து தொழில் பண்ணும்போது நல்ல அறிவார்ந்த மக்களை, விவரம் தெரிஞ்சவங்களை கூட வச்சு வேலை வாங்க தெரியணும். ஆளையும் வைத்துக்கணும், வேலையும் வாங்கணும். இது ரெண்டாவது விதி. ஸோ இந்த ரெண்டு விதியை வந்து இவன் வந்து ரொம்ப நொந்து போய் அதை படித்து முடிக்கிறான். என்னடா இது இப்படி ஆச்சு, முதலே படிச்சதுன்னா அது கொஞ்சம் நம்ம சூதானமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து இந்த ரெண்டு விதிக்கு இந்த விதி விஷயத்தை அவன் வந்து அந்த பிரயாணம் 4 வருடங்கள் கழித்து அவங்க அப்பாவை சந்திக்க வரும்போது அந்த அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய வட்டமேசை மாநாடு மாதிரி பெரிய மாநாடு நடத்தி பெரிய தடபுடலாக அவனை வரவேற்று ரொம்ப பயங்கரமாக கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. அப்போ உனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லும்போது அவன் இந்த 2 விதிகளை ஃபஸ்ட்டு சொல்லுவான். அவனுக்கு நடந்தது அத்தனையும் சொல்லி இந்த 2 விஷயத்தையும் சொல்லுவான். அவன் அம்மா அப்படியே வந்து தலையில் அடித்து அழுவாங்க. ஆனால் பைத்தியக்காரா, அவன்கிட்ட பெற்றதுக்கு கல்லை பெற்றுக்கலாமே, இப்படி முட்டாள்தனம் பண்ணிட்டியே, இவ்வளோ பொற்காசுகளை வீண் பண்ணிட்டியே, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாரு, உன்னை படித்து படித்து சொன்னாரடா, கொஞ்சம் கூட கேட்கலையாடா, படிப்பு தான் வரலை அப்படின்னு சொல்லி தொழிலாவது பண்ணலாம் அப்படின்றதுக்கு அப்பா உனக்கு உதவி பண்ண நினச்சி பண்ண இடத்துல இப்படி தொலைச்சிட்டியாடா, இப்போ மொத்த சொத்தும் போய் உங்கள் அப்பா ஏற்கனவே சொன்னது போல் நீ இதில் தோத்துட்டேன்னா தர்ம காரியங்களுக்கு எழுதி வச்சுன்னு சொல்லிட்டாரு, எல்லா சொத்தும் போக போதடா அப்படின்னு நான் தலையில் அடிச்சு அழுவாங்க. அப்போ சொல்லுவான், அம்மா அழாதீங்க, கதை முடியல, இன்னும் 3 விதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த 3 விதிகள் அவன் சொல்லுவான். என்னென்னா, வருமானத்தில் 10ல் ஒரு பகுதி சேமித்து முதலீடு செய்யணும். அது அவங்க அப்பா சொன்ன 3வது விதி. உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வருமானம்னா அதில் 10,000 ரூபாய் நீங்கள் வந்து சேமிக்கணும். சேமித்து அது இடத்துலையோ தங்கத்துலேயோ முதலீடு வந்து சேஃபாக பண்ணணும். ஷேர் மார்க்கெட்லேயோ லாங் டேர்ம் ஷேர்லேயோ இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போது நீங்கள் தொழில் செய்து அதன் மூலமாக பெரிய ஆளாக ஆகணும்னா அந்த தொழிலை பற்றிய சிந்தனை திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும். திறமையான ஆட்கள் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக உங்களுக்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது முதல்ல இந்த ரெண்டாவது பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் போதுமான அனுபவம் இல்லாத தொழிலில் ஈடுபடக்கூடாது, திறமையான கூட்டாளி இல்லாமல் இறங்கக்கூடாது. அப்போ இதில் வந்து மூணாவது வந்து வருமானத்தில் 10ல் ஒரு பகுதி சேமிக்கணும். நாலாவது தொழில் செய்வது சிறப்பு. தொழில் செய்கிறீங்கன்னா திறமை வாய்ந்த ஆட்களை வச்சுக்கணும், நம்முடைய திறமையை நம்ம வளர்த்துக்கணும், இல்லாமல் தொழிலை இறங்கக்கூடாது. ஐந்தாவது அனுபவம் மிக்கவர்கள் மற்றும் வல்லுநர்கள் ஆகியோருடைய ஆலோசனை கேட்டு முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த 5 விதிகள். இதில் வந்து இவன் என்ன பண்ணுவான்னா, தோற்ற உடனே சரி நம்ம எங்கேயாவது வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறான். அதில் 10% ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சான்னா மாதத்துக்கு 100 ரூபா சேர்த்து 10 மாதம் அப்படின்னு கணக்கு வச்சு ரெண்டு வருஷத்துக்கு 2000 ரூபாய் வந்து சேர்த்து 2000 ரூபாவை வந்து ஒரு தொழில் துவங்குறான். அந்த தொழில் துவங்குறதுக்காக என்ன நாலேஜ் வேணுமோ அதை வளர்த்துக்கிட்டு தகுதியான ஆட்களை தன் கூட வைத்துக்கிட்டு தொழில் துவங்குறான். அவனோட நேரம் ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டைமாக இருந்ததுனால சக்ஸஸ்ஃபுல்லான business மாடலாக மாறிச்சு. அதுக்கப்புறம் நிறைய வருமானம் வந்த உடனே அந்த ஊரில் மிக நேர்மையான ஒரு தொழில் வல்லுநர்கிட்ட போயிட்டு, investment கன்சல்டண்ட்டை போயிட்டு, ஐயா இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவரும் நியாயமாக ஃபீஸ் வாங்கிட்டு அவனுக்கு அறிவுரை சொல்கிறாரு. அந்த அறிவுரை சரியாக தவறான்னு இவன் வந்து அலசி ஆராய்ந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்து பெரிய சாம்ராஜ்யமாக அவன் மாறிட்டதாக கதை. இதில் என்னென்னா, அந்த 3 இது அவன் ஃபாலோ பண்ணதால, அவங்க அப்பா சொன்ன அந்த 3 இதை ஃபாலோ பண்ணதால அவன் திரும்ப அவங்க அப்பாக்கிட்ட சொல்லும்போது, நீங்கள் என்கிட்ட வந்து ஒரு மூட்டை தான் நீங்கள் வந்து தங்கம் கொடுத்தீங்க, இப்போ நான் 17 மூட்டை தங்கம் வந்து சேர்த்துருக்கேன் அப்படின்ன உடனே அவங்க அம்மா ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க. தெரியாமல் தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கடா, மன்னிச்சுக்கோ, உன் மேலே இந்த பாசத்தில் நான் தப்பான வார்த்தைகளை கொட்டிட்டேன், எப்படி நீ வேஸ்ட்டாக போய்டுவேன்னு சொல்லிட்டு நீ ஜெயிச்சிட்ட, உன்னுடைய அப்பாவுடைய அப்பா இது போல தான் டேலண்டடான ஆள், அவரை நீ பீட் பண்ணுற அளவுக்கு பேர் வாங்கிட்ட, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் சொல்லிடுவாங்க. இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாமும் வந்து வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும்னா உங்களுடைய வருமானத்தில் 10% சேமிக்கணும், 5% அது குறைஞ்சபட்சம் செலவு செய்யணும். உங்கள் வீட்டுக்கு 5% தான தர்மங்களுக்கு செலவு பண்ணுங்கள். மிச்சம் 80% இஎம்ஐ கட்டுறது, காருக்கு, வீட்டுக்கு, கம்பெனிக்கு லோன் கட்டுறது, எது வேணால் நீங்கள் பண்ணிங்க. 5% உங்கள் வீட்டுக்கு செலவு பண்ணுங்கள், 5% தான தர்மங்கள் பண்ணுங்கள், 10% சேமியுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த பணக்காரர், ஜெயித்த பணக்காரரை விட நான் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் இந்த விஷயத்த சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நான் முதல் 2 விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. உங்களை ஏமாற்றுபவர்கள், உங்களை சூழ்ச்சி செய்து உங்களை கவுக்குன்னு நினைக்கிறவங்க உங்கள் கூட எப்போதுமே பயணப்படுவார்கள். நமக்கு தெரியாது. நம்ம 24/7 அலர்ட்டாக இருக்கணும். 1000 கண்ணுடைய ஆள் மாதிரி எல்லா பக்கமும் கண் இருந்தால் தான் நாம் வந்து அதில் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, தகுதியான ஆட்களை வைத்துக் கொள்ளுதல், நமக்கான தகுதியை வளர்த்து கொள்ளுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது தகுதியான ஆட்களை வைத்துக்கொண்டு, தகுதியான தகுதியை வளர்த்துக்கொண்டு, தகுதியான ஆட்களை வைத்துக்கொண்டு தொழிலில் ஈடுபட்டால் தான் நீங்கள் பெரிய அளவுக்கு வர முடியும். இப்போ அம்பானி வந்து ரிசர்வ் பேங்க்கில் மேனேஜராக இருந்தாருன்னா இப்போ டிஜிஎம் ஆயிருப்பார் முகேஷ் அம்பானி. ஆனால் ரிசர்வ் பேங்க்கோட பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பணம் க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க தொழிலில் ஈடுபட்டதுனால தான். ஆகவே நீங்கள் தொழிலில் ஈடுபடணும் என்பது எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். பண ஈர்ப்பு விதிகளில் நான் எத்தனையோ கதைகளை, எத்தனையோ புக்ஸ் நான் படிச்சிருக்கேன், எத்தனையோ வீடியோஸ் பார்த்துருக்கேன். நான் ரொம்ப ரசித்து வியந்து படித்த புத்தகத்தில் வந்து இந்த புத்தகம் ஒரு முதன்மையான ஒரு புத்தகம். ஒரு 5 புத்தகத்தில் இது ஒரு ஃபஸ்ட்டு 3க்குள்ளே இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி ஒரு ரைட்டிங். அது ஏதோ என் லைஃபோட கனெக்ட் ஆனதுனால என்னால் ஈஸியாக புரிஞ்சு கொள்ள முடிந்தது. நீங்களும் வந்து எல்லோருமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் கடகடன்னு மற்ற விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து இந்த நான் வந்து ஒரு 7 நாள் 8 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த முடி ட்ரிம் பண்ண போவேன். ரெண்டாவது வந்து மீசை ட்ரிம் பண்ணுவேன். நான் ஷேவ் நான் தான் பண்ணுவேன். ஒரு ஆல்மோஸ்ட் 1.5 நாளுக்கு ஒரு வாட்டி ஷேவ் பண்ணுவேன். போன வாரம் இந்த குற்றாலத்தில் வந்து ஒருத்தன் வந்து சின்ன பையன் பண்ணான். இந்த இடம் வந்து பிளேடு பட்டு ரத்தம் பயங்கரமாக வந்தது. இன்றைக்கி வந்து ஒரு குடிகாரன் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். இந்த எங்கள் குற்றாலம் சொல்கிறது திருநெல்வேலி போகிற ஜங்ஷனில், அதாவது ஒரு கடை இருக்குது, ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்தில். அவன் தூங்கிட்டு இருந்தான். எழுப்புறதா வேணாமான்னு ஒரு கஷ்டப்பட்டு யோசிச்சு அண்ணா அண்ணா டக்குன்னு எழுச்சிட்டான் சின்ன பையன். ஃபஸ்ட்டு வந்து கிட்ட வந்தோடனே ஸ்மெல்லு, நம்மளும் முன்னாள் குடிக்காரனாலும் தெரியல, என்ன தலைவா தண்ணி அடித்து வேலை பார்க்குறேன்ட்டு. அதுக்கப்புறம் அவன் வந்து ஏதோ பண்ணால் வந்து அவனுக்கு வரல, கை வரல. ஒரு 2 நிமிஷம் வெளில போனான். நான் அப்பயே ஓடி போயிடலான்னு நினச்சேன். கொஞ்சம் தான் மிஷின் போட்டிருந்தான். ஆனால் சரி அவனை எழுப்பிட்டான், அந்த பாவத்துக்காக நம்ம அவனுக்கு எதாவது வந்தது கொடுத்துட்டு போவோம், ஸோ பல்ல கடிச்சிட்டு இருப்போம்னு சொல்லும்போது மீசையெல்லாம் பண்ணும்போது அவன் நல்லா தெரியுது, நான்வெஜ் சாப்பிட்டு கையை கூட சரியாக கழுவலை. அவனை கேட்குறேன், ஏன் குடிச்சிட்டு இப்படி பண்ணுற, உயிர் எடுக்கிற, உன்னை நம்பி தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கேன். டக்குன்னு இங்கே ஒரு பிளேடை போட்டு ரத்தம் குபு குபுன்னு கொட்டுச்சு. இதில் விஷயம் என்னென்னா, இது போல் குடிகாரர்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்கிறாங்க நமக்காக அப்படின்னா அவர்களை எந்த சூழ்நிலை அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கு வீடு கட்டும்போது தண்ணி அடித்து வேலை பார்ப்பான். எங்கள் வீட்டில் தண்ணி அடிச்சு ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு வந்தான். அவன் உடனே அவனை பம்ப் பண்ணி அனுப்பிச்சாச்சு அவனை. அப்போ அந்த குடிகாரர்களை வந்து எந்த சூழ்நிலையுமே உங்களுடைய சர்க்கிள்குள்ளே அனுமதிக்காதீர்கள். அது உங்களுக்கு நல்லதல்ல. இப்போ நமக்கு வந்து இங்கே பட்டது வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தி போட்டுதான்னு வச்சுக்கலாம், கதை கந்தலை. அப்புறம் இந்த fake calls, internet calls, scam, அந்த ஃபோன் பண்ணி பேங்க் லாட்ரி, நீங்கள் இந்த பணத்தை போடுங்க, அதை நான் தரேன் இதை தரேன்லாம் சொல்லி கால்ஸ் வருது இல்லையா, உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணிட்டோம், பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டோன்ட்டு. அரசாங்கத்துக்கு ஒரே வேண்டுகோள் தான், ஏதாவது ஒரு குரூப்பை கூட நீங்கள் வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இவங்களுக்கு எப்படி நம்பர்ஸ் கிடைக்குதுன்ற ஒரு டேட்டா லீக்கேஜ் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆல்மோஸ்ட் எல்லாரோட நம்பரும் அவங்க வச்சுருக்காங்கன்னும் போது ஏதோ ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருக்குது. இது கவர்மெண்ட்டோட ப்ராப்ளம், இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அரசாங்கத்துக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே போல் இந்த பான் பராக்கு சாப்பிட்டு இன்றைக்கும் துப்பிட்டு இருக்காங்க ரோட்டில். இந்த அப்புறம் வந்து கள்ளசாராயம் குடிக்கிறது நிறைய இடத்துல உர பார்க்குறேன். இந்த போதை வஸ்துக்கள், இந்த பல்லுக்குள்ளே வைக்கிறது, வாய்க்குள்ளே வைக்கிறது, இவன் நீங்கள் வந்து விற்கிறவனெல்லாம் அடிக்காதீங்க. தயவுசெய்து போலீஸ்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். எவன் யூஸ் பண்ணானோ அவனை அடிங்க, அவன் ஆட்டோமேட்டிக்காக யார் விற்றான்னு காமிச்சிடுவான். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை நம்மளும் அந்த லஞ்சத்தை வாங்கிட்டு தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகர் வந்து யாரோ ஒரு பொண்ணை கெடுத்தான்ற இடத்துல பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தான்றது, நாளைக்கு உங்கள் பொண்ணோ என் பொண்ணோ கூட அந்த பாதிப்புக்குள்ளாகலாம். ஸோ கவனம் இருக்கட்டும். உங்கள் மனைவியோ என் மனைவியோ கூட அது போல் போதை ஆசாமிகளுடைய வெறுப்புக்கு உள்ளாகி ஒரு 2 டேஸ் பேக் கூட ஒரு குவார்ட்டருக்காக காது அறுத்துட்டு போயிருக்கேன். ஒரு பொம்பளை செத்து போச்சு. தமிழ்நாடு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டே பேர் தான் காரணம், திமுக அண்ணா திமுக தான் காரணம். இந்த ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாதீங்க தயவுசெய்து. நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போடுங்க, சீமானுக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் போட்டுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போடாதீங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரோட கூட்டணிக்கு ஓட்டு போடவே போடாதீங்க. ஒரு கால் காங்கிரஸ் டிஎம்கேவோட பிஜேபி வந்து ஏடிஎம்கே கூட அப்படின்னு சொன்னால் நான் ஓட்டு போட மாட்டேன். ரெண்டு அலையன்ஸ்க்கும் ஓட்டு போட மாட்டேன். ஸோ நீங்கள் கவனம் இருக்கட்டும். ஏன்னா தமிழ்நாடு போகிற நிலைமை சரியில்லை. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அண்டு 12/2 வந்து ஆயிலியம் நட்சத்திரம். அந்த பௌர்ணமி முதல் நாள் ஆரம்பித்து அடுத்த நாள் முடியுது. அந்த ஃபுல் டேவும் பௌர்ணமி எப்போ ஆரம்பிக்குதோ அதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் ட்ராவல் ஆகுது. அங்கே நாகரூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணுவாங்க பௌர்ணமியில் வந்து Pathukani காளியம்மன் கோயிலில் அந்த 6 to 12 பூஜை முடிச்ச அப்புறம் 12 மணிக்கு 12க்கு அப்புறம் தான் நாகருக்கு பூஜை பண்ணுவாங்க, ஸ்பெஷல் பூஜை. கட்டாயம் நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள். நான் வருவேன். நான் அன்றைக்கி நான் உணவு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஸ்பான்சர்னால் நம்ம அக்கா தங்கைகளுக்கு நான் வாங்கி கொடுக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அந்த கடவுளுக்கு. நல்ல உணவை சாப்பிடுவோம். அந்த ராகு கேதுன்னு போயிட்டு இந்த சீர்காழி பக்கம் சுற்றிருக்கானு பாருங்கள், அப்படிலாம் எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மையிலே வந்து இங்கெல்லாம் வந்து நாகருக்கு பூஜை பண்ணும்போது பாம்பே வந்து நிற்கும். நான் என்கிட்ட ஃபோட்டோலாம் இருக்குது, வீடியோலாம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப பச்சை கலர் அவ்வளோ 10 அடி பாம்புலாம் வந்து நிற்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது வரைக்கும் ஒரு பாம்பு ஒரு மனிதரை தீண்டியதாக அந்த மலையில் சரித்திரம் இல்லை. ஆனால் இன்றைக்கும் சுனையை பாதுகாக்கக்கூடிய பாம்புலாம் இருக்குது. பக்கத்தில் போய் 2 நாள் ஜுரம் வந்த ஆட்கள்லாம் உண்டு அதை பார்த்து. ஸோ அதனால் உங்கள் லைஃப்பில் இந்த 12/2/2024 ஆயுள் நட்சத்திரம் அன்றைக்கி நாகரூட்டியும் வந்து பாருங்கள். அந்த பௌர்ணமியை நீங்கள் வந்து பௌர்ணமியை பாருங்கள். ஏன்னா முதல் நாள் வந்து tiruchendur முடிஞ்சிடுது. ஒரு வந்தீங்கன்னா ஏன்னா ஏதோ வந்து பிக்னிக் போகிற மாதிரி வந்து ஹலோ சொல்லிட்டு ஹலோ சொல்லிட்டு போகிறலாம் கிடையாது. அந்த மலையில் தான் கொஞ்ச நேரம் இருங்களேன். என்ன தான் உங்களுக்கு கீழே போய் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு நாளில் உலகத்தை மாற்ற போகிறீங்களா? ஸோ தயவுசெய்து அந்த மலையில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வந்ததுக்கு கொஞ்சம் நேரம் வந்து அந்த பிளாஸ்டிக் எடுங்க, பேப்பர் எடுங்க, அந்த பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து கொஞ்சம் உழவார பணியும் பண்ணலாம்ல. எல்லோரும் அவசர அவசரமாக ஏதோ சுனாமி மறுபடியும் வருது, லாக்டவுன்ற மாதிரி எல்லாம் ஓடி போனால் என்ன அர்த்தம்? இது வந்து கிட்டத்தட்ட 6-7 வருடங்கள் கழித்து இது போல் ஆயில்யமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்து வருவது ரொம்ப விசேஷம். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது. So 12/2/2024 don't miss out the great opportunity. அப்புறம் வந்து 9677017455, 96 770 17455. Prayagraj Kumbh Mela பிரயாணப்படுறாங்க சன்னியாசிகள் நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 150 பேர் அவங்க உதவியாளர்களும் சேர்த்து. அவர்களுக்கு வந்து 21ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி 5 வேளை உணவு, 21 மதியானம் இரவு, 22 காலை மதிய இரவு, ஏறத்தாழ 1 லட்ச ரூபா அதுக்காக ஆகின்றது. எனக்கு 2 உதவி தேவை. 100 ரூபாய் 200 ரூபா கூட கொடுக்கலாம், தவறு கிடையாது. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். நம்ம எல்லோரும் கும்பமேளா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் கொடுத்தா நல்லது. பிச்சுமணி சார்ட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் 2, நல்ல சைவ சமையல் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தீங்கன்னா இதே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏற்கனவே சொல்லிட்டேன், பௌர்ணமி வந்து tiruchendur இல் 11ஆம் தேதி சாயந்தரம் உணவு கோட்டார் செட்டியார் மண்டபம் வாசலில் உண்டு. 12/2 Pathukani க்கு நம்ம சந்திப்போம். நான்லாம் 11/2 வந்து இரவு அங்கே போய் தங்கிடுவேன் நண்பர்களோட. உங்களுக்கு Pathukani சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா 6379667982, 63 79 66 79 82. அதே போல் துங்கபத்ரா வந்து தை மாதம், இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இந்த வேலை தேடுறவங்கலாம் வந்து குரு அருள் வேணும் அப்படின்றதுனால பெருமாளுடைய மறு அம்சமான வெங்கடாச்சலோட மறு அம்சமான ராகவேந்தருடைய சன்னதிக்கு போங்க அப்படின்னா சிலருக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் வந்து போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா please go as a team. தனியாக போகிறது விஷயம் கிடையாது. எப்போவுமே ஊரோட ஒத்து போகணும். பயணம் வந்து உங்களுக்கு இனிக்கும். அந்த பயணம் நிறைய சுவையான அனுபவங்களை கொடுக்கும். அதுக்கான நம்பர் 8884998792, 8884998792. கேலண்டர் வந்து நான் 19ஆம் தேதி என்னோடய அலுவலகத்தில் கொடுக்க போகிறேன். காலைல 11லேருந்து மதியம் 3 வரைக்கும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9962294600. ரெஜிஸ்ட்ரேஷனாக புதுசாக இல்லை, என்னோடய ஆஃபீஸ் நம்பர். நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கிறது, நான் வரப்போகிறேன்னு சொல்லிவிட்டு. தயவுசெய்து தெரியாதவங்க வந்து கூட்டு வந்து அந்த கேலண்டரை வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கூட எங்கள் டிரைவர் வந்து அவனுக்கு ஒன்று கொடுங்க, எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க அவங்களுக்கு ஒன்று கொடுங்கன்னு தயவுசெய்து கேட்காதீங்க. நீங்கள் என்ன தெரியும்னா நீங்கள் மட்டும் வாங்க. ஏன்னா ஆண்டாள் தெரியாதவங்கள்ட்ட போனேன், அதை வந்து நான் வந்து டீ பிளேட்டாக யூஸ் பண்ணி நான் வந்து செருப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு உண்டு. ஸோ நீங்கள் என் கூட விளையாடுங்க, ஆண்டாளோட விளையாடாதீங்க. ஸோ இதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். திருமச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான நம்பர் 7200569569. திருமச்சூர் லலிதாம்பிகை கோயில் வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வெள்ளி கொடுங்க. நிறைய பேர் 1 கிலோ வெள்ளி கொடுக்கலாம் முன் வந்திருக்காங்க. சமீபத்தில் கூட என் நண்பர் கார்த்திக் ஸ்ரீபெரும்புத்தூர் நான் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு, அவருக்கு நன்றி. அதே போல் திண்டல் அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு அடிவாரத்தில் நடைபெற இருக்கின்றது. நான் அங்கே வரவேன். அங்கே இருக்க லோக்கல் ஈரோடு, பெருந்துறை, அந்த திண்டல் அந்த மக்கள்லாம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பணம்லாம் ரெண்டாவது விஷயந்தான், இருந்து அன்னதானத்தை கொடுக்கறது பெரிய புண்ணியம். ஆஸ் யூஷுவல் வெங்கடேஸ்வரர் சமையல் அவ்வளோ. இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னா ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா 9150623623, 91 50 623 623. அன்றைக்கி காலையில் வந்து திங்களூர் கோயிலுக்கு போய்ட்டு அந்த மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க, ஹெட் ஆஃப் the temple, ப்ரைவேட் ட்ரஸ்டி அவங்கள சந்திக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நம்முடைய Pathukani கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி கூட என்னுடைய அன்பு சகோதரி ஸ்வேதா முதலிருந்து 1 லட்ச ரூபா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வெங்கடேஷ் அவர்கள் வந்து குக்கு கேட்ரிங் வெங்கடேஷ் அவர்கள் வந்து 10 பாத்திரங்கள், பெரிய பாத்திரங்கள் வாங்கி தரேன் Pathukaniக்குன்னு சொல்லியிருக்காரு. இவங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம், வீட்டில் சும்மா இருக்காதிங்க. இந்த ஜே டூரிசம் வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஆணோ பெண்ணோ, நான் புறம் பேச மாட்டேன், பொய் பேச மாட்டேன், பங்க்சுவலாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஜே டூரிசமில் சேர்ந்து நீங்களும் ஏதாவது டூர் பேக்கேஜ் உங்களுக்கு ஒரு நீங்கள் நண்பர்களோட சேர்ந்து க்ரியேட் பண்ணி நீங்களும் 10 ரூபா சம்பாதிங்க. நமக்கு பணமும் முக்கியம், அட் the same time ஆன்மீகம் என்ற ஒரு விஷயந்தான் அல்டிமேட்டு. குறிப்பாக கடவுள் தான் அல்டிமேட்டு. பரிகாரங்கள் எல்லாம் ஜோதிடர்கள் இல்லை, வாஸ்து இல்லை, நியூமராலஜியில், நேமாலஜி என்பதை தான் நம்ம மக்களுக்கு கொண்டு போகிறோம். ஸோ காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இது போல் விஷயங்களை நீங்கள் சேரும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படும். அவ்வாறு எல்லோருக்கும் நல்ல மாற்றம் ஏற்பட என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு இந்த tiruchendur பயணம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம். கிருஷ்ணா அர்ப்பணம்.